நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட வந்து இங்கே கண்டிப்பாக ஷாப் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே இங்கே வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
எல்லாருக்கும் வணக்கம். பரவாயில்ல, அண்ணன் வந்து அந்த காம்பேர் வேலையும் சேர்த்து செஞ்சு பட்ஜெட்டை மிச்சப்படுத்திட்டாரு. ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு வந்து இது ரொம்ப ஃபஸ்ட் டைம், ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னும் அட்வான்ஸ் கூட வாங்கலை, ஆனால் பூஜைக்கு வந்துட்டேன். ஏன்னா நேற்று நைட்டு தான் அண்ணன் சொன்னார். அதுக்கு முன்னாடி கதை சொல்லிட்டார். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கதை. சமீபத்தில் நான் கேட்டதில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு. என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சரி, அது என்கேஜாகவும் அது பேசுகிற விஷயமும் சூப்பராக இருந்தது. அந்த எல்லாத்துக்குள்ளேயும் அவரோட பார்வையில் ஒரு அறம் இருக்குது இந்த கதையில். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என்னோடய கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ரொம்ப பெக்குலியராகவும் இருந்தது. அதனால் இந்த படம் நிச்சயமாக பண்ணுறது நல்ல டீமாகவும் இருக்குது. கார்த்திக் அவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விவேக் பிரசன்னா அவரோட சகோதரர் அவர். தெரியாதவங்க இதன் மூலமாக தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் வந்து அவரோட ரைட்டிங்கில் நான் இன்னொரு படம் பண்ணியிருந்தேன். அது சும்மா ஒரு இதில் சொல்லிக்கிறேன். அது படம் சீக்கிரம் வரப்போகுது. பயங்கரமாக இருந்துச்சு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸாக. சூப்பராக இருக்கும் அந்த படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம். அவரோட ரைட்டிங்கில் வரப்போகுது. அப்புறம் இந்த மொத்த டீமுக்கும் என்னோடய வாழ்த்துக்களும், நானும் உள்ளே இருக்கேன்றத மகிழ்ச்சியும் தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் வையாபுரி அண்ணன் கூட ரீசெண்டாக ஒரு படம் ஒர்க் பண்ணோம். திரும்பவும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. மேடம் ரேணு மேடம் கேட்டாங்க, பிரகாஷ் கூட நடிச்சிக்கிங்களா? எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. நமக்கு ஜிவி சார்னே சொல்லி பழகிட்டோம். அவங்க வீட்டில் செல்லமாக கூப்பிட்ற பேர் நினைக்கிறேன். அப்படி நான் அவர் யோசிச்சுட்டே இருக்கேன், பிரகாஷ் அவர். அப்புறம் 3 படம் நடிச்சிருக்கேன். அப்புறம் ஆமாம் மேடம், நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. எல்லாருக்கும் நன்றி. இயக்குனருக்கு ரொம்ப நன்றி, வாழ்த்துக்களும். கார்த்தி வந்து வரும்போது என்ன சொன்னேன், அண்ணா ஒரு பாட்டு பாடி விடுங்க, அப்போ தான் வந்து ரொம்ப வைரல் ஆகும் அப்படிலாம் சொல்லி. எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாது கார்த்தி, பேசுகிறதே எனக்கு கூச்சமாக இருக்கும். ரொம்ப நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நக்ஷா சரண். ஃபஸ்ட்டு என்னோடய வாய்ஸுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். I am not feeling well. இங்கே வந்திருக்க எல்லாரும் Kaali Venkat sir, Vaiyapuri sir, Raina ma'am, it's an honour to work with you ma'am. And press and media family, இங்கே வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப thank you. இதே மாதிரி கடைசி வரைக்கும் எங்களை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். டைரக்டர் சார் ரொம்ப ப்ரௌடாக அவர் சொல்லிப்பார், "I write good women கேரக்டர்ஸ்னு." I think it's his biggest asset. So அந்த ஒரு இதில் எனக்கு இந்த கேரக்டர் கிடச்சது. I am very very blessed and இந்த கேரக்டருக்கு ஒரு ஜஸ்டிஸ் கொடுப்பேன்னு நம்புகிறேன் சார். யா, நிறைய டைம் எடுத்துக்கல. Thank you so much. I think once the project is done இன்னும் பேச வரேன். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். சார் வந்து பெண்மையை போற்றும் கதாபாத்திரங்கள் பண்ணுறேன்னு சொன்னார். ஆனால் உண்மையிலே பெண்மையை போற்றவர் தான். ஏன்னா அவர் வந்து பேசும்போது எங்ககிட்ட சொன்னது என்னென்னா, ஏன் விமன் நிறைய இடங்கள்ல வளராமல் இருக்காங்க, இன்னும் நிறைய வளரணும், நிறைய விமன் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வரணும் அப்படின்னு பேசும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்மளை மதிக்கிறவர் மட்டும் இல்லை, நம்மளை இன்னும் உயர்த்தணும்னு நினைக்கிறவர் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் அவர் சொன்ன கதை வந்து I was so impressed with that story. It was so good. அது இது வரைக்கும் நான் கேட்ட கதைகளில் சூப்பராக இருந்தது. Lakshya is very lucky to get this role. Really I'm telling you, அவங்க ஒரு நதியா மாதிரி, சுஹாசினி மாதிரி டெஃபினட்டாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு பொட்டென்ஷியல் உள்ள படம். அவங்க தான் இல்லை ஹீரோ ஹீரோயின் எல்லாமே. So it's an amazing story which I have 100% confidence the Almighty should make it a big success. Thank you so much.
என்னை எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்கள் ஆகிய உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இயக்குனர், ஒளிப்பதிவாளர், எடிட்டர், இசையமைப்பாளர் மற்றும் எனது சகோதரர் காளி வெங்கட், இன்னும் நடிக்க இருக்க மற்றவங்க, பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது அப்பான்னு சொன்னோடனே ஒரு சின்ன நடுக்கம் வரும், எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். அதாவது அப்பா ஸ்தானத்துக்கு போயிட்டோன்னா ஆல்ரெடி போயாச்சு, ரெண்டு பிள்ளையை பெற்றாச்சு, நீங்கள் புதுசாக ஏதோ அப்பா வேறு நினச்சிட்டு இருக்காங்க. அப்பான்னா நிறைய பொறுப்புகள் இருக்கும். ஆனால் இதில் அப்பா இருக்கார், அப்பாவை விட பொறுப்பு அதிகமாக இருக்கிறது நம்ம லக்ஷா. உண்மையிலே அந்த கதையை கேட்கும்போது ரொம்ப வருஷம் கழித்து யாரும் நம்மளை கூப்பிட்டு கதை சொல்ல போகிறதில்ல, வாங்க ஒரு 4 நாள் ஒர்க்கு, இந்த அவர் கூட வர்றீங்க இவர் கூட வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் முதல் முதலாக கூப்பிட்டு ஒரு கதையை சொல்லி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அந்த கதை சொல்லி முடித்தோடனே அவரை கட்டி பிடிச்சி உண்மையிலே அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே நான் அழுதுட்டேன். அவ்வளவு பிரமாதமாக அந்த எந்த கேரக்டருமே சின்னது பெருசு சொல்ல முடியாது, அத்தனை கேரக்டரும் அவ்வளவு அற்புதமாக இருந்தது. நான் லைசன்ஸ்னு ஒரு படம் ஒரே ஒரு நாள் ஒர்க் பண்ணேன். அவர் கூட அப்போ பேசலை என்கிட்ட. அந்த அசிஸ்டன்ட் டேரக்டரை விட்டு பேச சொல்லி, இப்போ சார் இந்த கதையில் வந்து நீங்கள் தான் இதை சொல்கிறது, உங்கள் மூலமாக தான் இந்த லைசன்ஸ்னால் என்னங்கிறது ரிவீல் ஆகும், அதனால் ஒரு நாள் தான் சார் ஒர்க்கு, ஆனால் கொஞ்சம் எனக்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி போய் பார்த்தேன், என்ன கேரக்டர் என்ன இது எதுவுமே சொல்ல, ஒரே நாள் நடிச்சாச்சு முடிச்சாச்சு. ஆனால் அவர் அங்கே பேசுவாரா பேச மாட்டாரானே தெரியல. இவர் மட்டும் பேசாமல் உட்காந்துருக்காரு, மற்றவங்க எல்லாம் பேசுகிறாங்க.
இவர் என்ன கதை சொல்ல போறார் நம்மகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் உண்மையிலே மிரள வச்சுட்டார். நான் கணபதியை பார்த்துருக்கேன், கணபதியோடு சேர்ந்து முருகனை இப்போ தான் பார்க்குறேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் ஒரு உருவத்தில் பார்க்குறேன். உண்மையாக ரொம்ப பிரமாதமாக கதை சொன்னார். ஒரு படம் இல்லை, இரண்டு படம் இல்லை, மூன்றாவது படம். அதாவது ஒன்றில் விட்டால் மூணில் பிடிப்பான்னு சொல்லுவாங்க. மூணாவது படம் கண்டிப்பாக இந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையும் நான் அவர்கிட்ட சொன்னேன். சொல்லிட்டு சொன்னேன், ஹீரோயின் யாருன்னு கேட்டேன். இந்த மாதிரி லக்ஷான்னு ஒருத்தவங்க புதுசாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் அந்த புதுசாக பண்ண இது வந்து கதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பாலச்சந்தர் சார் படத்தில் வர்ற ஹீரோயின் மாதிரி வெயிட்டான கேரக்டராக இருக்குது. அந்த புதுசாக ஒரு ஹீரோயின் பண்ணும்போது அவங்க அதுக்கு உண்டானது இருக்கான்னு கேட்டேன். அப்போ 2-3 ஃபோட்டோஸ் அப்போ அந்த செல்லை எடுத்து காமிச்சார். சார் முதல்ல இவங்களை பார்த்தேன், அப்புறம் இந்த ஃபேஸில் நீங்கள் இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன். இந்த பாருங்க உங்கள் ஃபேஸையும் அவங்க ஃபேஸையும் மேட்ச் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இவங்களை 2-3 சீனும் எடுத்து பார்த்தேன், எக்ஸலண்ட்டாக பண்ணாங்கன்னு. உண்மையிலே இங்கே வந்து உட்காந்தோன்னே பார்த்தேன், நிஜமாவே இந்த பொண்ணால் எந்த கேரக்டர் வேணாலும் பண்ண முடியுங்கிற தைரியம் எனக்கு பார்த்தோன்னே வந்துருச்சு. ஏன்னா எப்போவுமே கூச்சம் இல்லாமல் இருந்தால் போதும், தாராளமாக என்ன கேரக்டர் வேணாலும் பண்ணலாம். அதுபோல் அவ்வளோ அழகாக பண்ணார் இந்த இளஞ்செழியன் சார். அவரை பற்றி சொல்லணும்னா போன படம் லைசன்ஸு எந்த அளவுக்கு அது வசூல் வந்ததுன்னு தெரியல. ஆனால் நல்ல படம்னு நீங்கள் எல்லாருமே எழுதுனீங்க, விமர்சனத்தில் ரொம்ப அழகாக எழுதியிருந்தீங்க. ஆனால் அந்த படம் ஒருவேளை அவருக்கு வந்து லாஸ் ஆயிருந்தா கூட அதை பொருட்படுத்தாம சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல விஷயத்தை சொல்றீங்க, அடுத்த படத்துக்கும் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன்னு சொல்லி வந்து நிற்கிறார் பாருங்க. உண்மையில அந்த இளஞ்செழியன் அண்ணனுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். உடனே காளி வெங்கட் நானும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ஷூட்டிங்ல இருந்தோம், அதை சொன்னார் அவர். அப்போ நடிச்சிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், வெங்கட் இந்த மாதிரி ஒரு கதை கேட்டேன், இந்த மாதிரி பாலா சொன்னாரா உங்ககிட்ட, ரொம்ப பிரமாதமான கதை, உங்களுக்கு கூட ஒரு கேரக்டர் சொன்னார் அதில் அப்படின்னு. ஆமாண்ணே பேசுனாங்கண்ணே, என்ன கதை கேட்கல அப்படின்னாரு. நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த கதையை கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு. இந்த சொல்கிறேன், இந்த 2-3 நாள் முடிச்சேன்னு சொன்னேன். அடுத்த 2-3 நாள் கழிச்சு டப்பிங்கில் போய் பார்க்குறேன். உடனே ராஜன்ட்ட கேட்குறேன், என்ன பேசியாச்சுன்னா இந்த கதை சொல்லிட்டு இருக்கார் டேரக்டர் அப்படின்னார். அந்த கதையை கேட்டு விட்டு அவர் சொன்ன மாதிரி அட்வான்ஸ் வாங்காம சம்பளம் பேசாம கதையை கேட்டு இந்த கேரக்டர் கேட்டு பிடிச்சி வந்தது தான் நானும் காளி வெங்கட்டும். இது போல அந்த ஹீரோயின் வந்திருக்காங்க. இப்ப ரகனா மேடம் கேட்டாங்கன்னு சொல்லி காளி வெங்கட் சொன்னார், ஜிவி கூட நிறைய படம் நடிச்சிருக்கலான்னு. ஜிவி கூட ஒரு படம் கூட நடிச்சதில்லை நான். அதே மாதிரி உங்க இசையிலையும் ஒரு படம் கூட நடிச்சதில்லை. முத முத நீங்க வாசிச்சு நடிக்கிறேங்கிறப்ப உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுவும் இல்லாம எனக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் ஸ்கோர் உங்களுக்கு நிறையவே இருக்கு. நீங்க கேட்டிருப்பீங்களே கதையை. நீங்க கதை கேட்டுட்டு சொன்னாரு டைரக்டர் சொன்னார், நீங்க கதை கேட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க ரகனா மேடம்னு சொல்லி. ரகனா மேடம் மட்டும் இல்ல, யாரு கதை கேட்டாலும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும், யாரு படம் பார்த்தாலும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இந்த கதை எல்லா இடத்துலையும் பேசப்படும். அடுத்த மகளிர் தினம் வரும்பொழுது கண்டிப்பாக இந்த படத்தை போற்றி பேசுவாங்க, பல விருதுகள் கொடுப்பாங்க. இது வேணா உறுதி கண்டிப்பா. அதனால இந்த படத்துல ஒர்க் பண்ற டெக்னீஷியன், எடிட்டர், கேமராமேன் அத்தனை பேருக்கும் உண்மையிலே இப்படி ஒரு படம் நம்ம ஒர்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க ஏங்குவாங்க. ஏன்னா இந்த மாதிரி சில கதைகள் சில படங்கள் மட்டும்தான் அமையும். அதுபோல இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த படம் இன்னைக்கு வந்து மாசி முடிஞ்சு பங்குனி ஆரம்பிக்குது. மாசியும் பங்குனியும் முடிஞ்சு ஆரம்பிக்கிற நேரத்தில் ஆரம்பிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக இது வெற்றி படமாக அமையும். உங்க கூட சேர்ந்து எப்பயும் தோள் கொடுத்து நாங்களும் இருப்போம், இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த கதையை, இந்த படத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இது நல்ல படம்ங்கிறத நீங்க எடுத்து சொல்லணும், அவங்க பார்க்க வைக்கணும். இந்த படம் வெற்றி படமாக இதுவும் உங்க கையில் இருக்குன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் ப்ரொடியூசர் சார், ரஹனா மேம், எங்கள் டைரக்டர் வந்து ஒரு 25 வருஷம் ஃப்ரெண்டு எனக்கு. முதல்ல நான் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன், எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது. இரண்டாவதாக நான் கடவுளுக்கு மிகவும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா 18 வருட போராட்டம், அதை வந்து எனக்கு இந்த முதல் மேடை இது, எனக்கு இந்த வாய்ப்பளித்த என்னை இயக்குனருக்கு நான் மிகுந்த பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து எனக்கு மனைவிக்கு நான் மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னோட 18 வருட போராட்டத்துக்கு அவங்க தான் ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் மிக சிறந்த வெற்றி படமாக அமையணும்னு நான் கண்டிப்பாக போராடுவோம், இது கண்டிப்பாக ஜெயிப்போம். எல்லாருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.